வணக்கம். ஓம் நமோ நாராயணா. எனது வாடிக்கையாளர்கள், உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள் அனைவரும் நலமாக இருக்க வாழ்த்துகிறேன். வீட்டில் தொழில் தடை நீக்க என்ன செய்ய வேண்டும் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்கிறேன். வீட்டில் உள்ள சிரமமாக இருக்குது அப்படின்னா கருப்பு, நீலம், ஊதா, ப்ளூ, வயலட்டு, கத்திரிப்பு கலர், வான கலர், சாம்பல் கலர் ட்ரெஸ்ஸு கிழிஞ்சது இருந்தால் தூக்கி எறிஞ்சிருங்க, இல்லை ஆற்றுல விட்டுருங்க, இல்லை தான தர்மம் செஞ்சுருங்க. கருப்பு, நீலம், ஊதா, ப்ளூ, வயலட்டு, கத்திரிப்பு கலர், வான கலர், சாம்பல் கலர், இதுதான். அதுக்கடுத்து வீட்டில் என்ன பொருள்? ஓடாத சைக்கிள், ஓடாத டிவி, பல இரும்புகள், உடைந்த சேரு, உடைந்த பீரோ, கட்டில், சேர், இதெல்லாம் ஏதாவது இருந்தால், உடஞ்சிருந்தால் அதை விலைக்கு போட்டுருங்க. இல்லைன்னு ஒட்ட வச்சு பெயிண்ட்டு பூசி வீட்டில் வந்து பயன்படுத்துங்க. பயன்படுத்தாத பொருள் எதுவும் வேண்டாம். கடியாரம் ஒன்று, ஓடாத கடியாரம் வீட்டில் இருக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து உடைந்த கண்ணாடி வீட்டில் இருக்கக்கூடாது. இதெல்லாம் பாதிக்கும். இந்த நிகழ்ச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணவும், சொந்த பந்தங்களுக்கு தெரிவிக்கவும், ஷேர் பண்ணவும். எஸ் அரசமுத்து, அருள்வாக்கு ஜோதிடர், மடத்துக்குளம். 96 29 33 53 11. வணக்கம்.